SAMI REALESTATE Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சோமனூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருங்க, பல்லடத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருங்க, மங்களத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது விஐபி பார்க், புதுசாக சைட்டு போட்டிருக்காங்க. இந்த சைட்டில் ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. அந்த ரெட் கலர் காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வள்ளலார் ஸ்கூலுங்க, மிகப்பெரிய ஸ்கூலு. இந்த ரெட் கலர் காம்பவுண்டு. இந்த ரெட் கலர் காம்பவுண்டுக்கும் இந்த சைட்டுக்கும் இருந்து இரண்டு கிலோமீட்டரில் தான் நம்ம பார்க்க போகிற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த விஐபி பார்க் சிட்டிலேருந்து நம்ம பார்க்க போகிற பூமி ரெண்டு கிலோமீட்டருங்க. வள்ளலார் ஸ்கூல் அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற பூமி. போர் போட்டிருக்காங்க. போர் ஏழ்நூறு ஏழ்நூறு அடி போட்டிருக்குங்க. இந்த பூமியோட ஸ்பெஷலே தண்ணி தாங்க. இந்த பூமியில் போரில் மாளாத தண்ணி இருக்குதுங்க. அது போக தொட்டி கட்டியிருக்காங்க. லேபர் தங்கறதுக்காக ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டு பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபது சைஸுங்க. இந்த பூமியில் தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. தென்னம்பிள்ளை வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு மூணு வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடுங்க. அது போக மாதுளை மரம், கொய்யா மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நாவல் மரம், மாதுளை இதெல்லாமே இந்த பூமியில் இருக்குதுங்க. இதுதான் செட்டுங்க. இந்த தோட்டத்தை யார் பராமரிக்கிறாங்களோ அவங்க தங்கிக்கிறதுக்காக ஒரு செட் இருக்குதுங்க. இது அத்துக்கல்லுங்க. இந்த பூமியோட அளவு பார்த்திங்கன்னா ரோடு பேஸ், அதாவது நானூறு அடி இருக்குதுங்க. இது வந்து நீளங்க. அகலம் பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு அடிங்க. மொத்தம் அறுபது சென்ட்டுங்க. இது ரோடு பேஸ் நானூறு அடி இருக்கிறனால ரெண்டாக பிரித்து கூட வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுகளோ அல்லது அண்ணன் தம்பியோ ரெண்டு பேர் சேர்ந்து கூட இந்த அறுபது சென்ட்டை வாங்கலாங்க. அதாவது ஆளுக்கு முப்பது சென்ட் முப்பது சென்ட்டாக கூட பிரித்து கிரையம் பண்ணிக்கலாங்க. அதாவது அறுபத்தஞ்சுக்கு இரநூறு, அறுபத்தஞ்சுக்கு இரநூறுங்கிற மாதிரி வாங்கிக்கலாங்க. இல்லை அறுபதையும் ஒரே ஆள் வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. ஒரே ஒரு சுவிட்சை போட்டால் போதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எல்லா தென்னம்பிள்ளைக்கு தண்ணி பாஞ்சிருங்க. நீங்கள் தண்ணி பாஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த பூமி கிழக்கு பார்த்த பூமிங்க.
இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி இரநூறு அடி மண் ரோடுங்க. தார் ரோடு, அதுலேருந்து ஒரு இரநூறு அடியில் மண் ரோடு. இந்த பூமி இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பதினாறு அடிங்க. பதினாறு அடியில் நானூறு அளவு நானூறு அடிக்கு இருக்குங்க. இதுதான் லேபர் தங்கறதுக்காக போட்டிருக்கிற செட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இபி இருக்குங்க. மாதம் இரநூறுவா பில் வருதுன்னு சொன்னாங்க. அதாவது ஃப்ரீ சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. இந்த பூமியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எகைன் சொல்கிறேன். கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, லேபர் தங்கறதுக்காக செட்டு போட்டிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க, அது போக தொட்டி கட்டி வச்சுருக்காங்க, தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. பூமி ஃபுல்லாகவே தென்னம்பிள்ளை. மொத்தம் அறுபத்தஞ்சு தென்னை மரம் இருக்குது. மாதுளை மரம், கொய்யா மரம், நாவல் மரம் இதெல்லாம் இருக்குதுங்க. மொத்தம் அறுபது சென்ட்டுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், உங்கள் பார்வைக்கு உடனே வருங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த பூமியிலிருந்து வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் மூணு கிலோமீட்டருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Sami real estate, Palladam, double seven zero eight five one zero two double one. இந்த பூமிக்கு இந்த பூமியோட ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாங்க. ஒரு லட்ச ரூபா சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்காரு. இந்த ஏரியாவில் இது மிக மிக லோ பட்ஜெட்டுங்க. பாருங்கள், போர் போர் இருக்குது, தண்ணி தொட்டி கட்டி வச்சுருக்காரு, செட்டு போட்டு வச்சுருக்காரு, தென்னம்பிள்ளை வச்சுருக்காரு, அதுவாக பல மரங்கள் வச்சுருக்காங்க. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, அறுபது சென்ட்டு, ந ரோடு பேஸ் நானூறு அடி, தடை பார்த்தீங்கன்னா பார்த்தியோ பதினாறு அடி, இதெல்லாமே இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. இல்லை ஃப்யூச்சரில் நீங்கள் போய் தென்னம்பு தென்னந்தோப்பில் இருக்கணும் அப்படின்னாலும் அருமையான ஒரு பூமி, செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை தொண்ணூறாயிரம், மொத்தம் அறுபது சென்ட்டுங்க. அதை ரெண்டாக பிரித்து கூட ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கிக்கலாம், அல்லது ஒருத்தரே கூட வாங்கிக்கலாம். மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. SAMI REALESTATE, Palladam. நன்றி.